வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, மன்னிக்க வேண்டுகிறேன். கதை எண் 93. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. அந்த நாட்டின் அரசர் அவர். ஒரு நாள் அவர் தனது கணக்கு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அரண்மனையின் கணக்குகளை வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதாவது, அரண்மனை சேவகன் ஒருவன் 10,000 பொற்காசுகள் அரண்மனைக்கு செலுத்த வேண்டியிருந்தது. எப்போதோ அவன் அதை கடனாக வாங்கியிருக்கிறான், இன்னும் திருப்பி கொடுக்கவில்லை. உடனே அரசர் அந்த சேவகனை கூப்பிட்டு, இதை பாருப்பா, நீ அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய 10,000 பொற்காசுகளை திருப்பி கொடுத்து விடு. அப்படி கொடுக்க முடியாவிட்டால் உன்னையும் உன் மகனையும் குழந்தைகளையும் உன்னிடம் இருக்கும் பொருள்களையும் விற்று அரசாங்கத்திற்கு கடனை தீர்த்து கொள்கிறேன் என்றார். அந்த சேவகன் பார்த்தான், வேறு வழியே இல்லை. அரசரின் காலில் பொத்தென்று விழுந்தான். என் மீது கருணை காட்டுங்கள் அரசே என்று வேண்டிக் கொண்டான். அரசருக்கு அவன் மீது கருணை பிறந்தது. சரி சரி, எழுந்திரு, நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ எதையும் திருப்பி செலுத்த வேண்டாம், போய் வா என்று சொல்லி அரசர் அவனை அனுப்பி வைத்தார். சேவகன் சந்தோஷமாக போய்கொண்டிருந்தான். வழியில் இவனிடம் ஏற்கனவே 10 பொற்காசுகள் கடன் வாங்கியிருந்த இன்னொருவன் வந்து கொண்டிருந்தான். அவனை இவன் பிடித்து கொண்டு, என்னிடம் வாங்கிய கடனை நீ இப்போதே திருப்பி கொடு என்று கேட்க ஆரம்பித்து விட்டான். இவன் வாங்கிய பெரிய கடனையே அரசர் மன்னித்து விட்டார். ஆனால் இவனிடம் இன்னொருவன் வாங்கிய சிறிய கடனை இவன் மன்னிக்க தயாராக இல்லை. என்னை இப்போது விட்டுவிடு, இன்னும் சில நாட்களில் நான் உன்னிடம் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அந்தால் இவனிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தான், கெஞ்சினான். ஆனால் இவன் அதை கேட்கவில்லை. கோர்ட்டுக்கு போய்விட்டான். நீதிபதி விசாரித்தார். 10 பொற்காசுகளையும் திருப்பி கொடுக்கும் வரையில் அவனுக்கு சிறை தண்டனை என்று திருப்பி கூறிவிட்டார். இந்த விஷயத்தை அரண்மனையில் இருந்த சேவகர்கள் சிலர் கேள்விப்பட்டார்கள். அதை அவர்கள் உடனே அரசரிடம் சென்று தெரிவித்தார்கள். மன்னா, 10,000 பொற்காசுகள் கொடுக்க வேண்டிய கடனாளியை நீங்கள் மன்னித்து விட்டீர்கள். ஆனால் அவன் தன்னிடம் 10 பொற்காசுகள் கடன் வாங்கிய ஒருவனை மன்னித்து விட்டு விடுவதற்கு தயாராக இல்லை. சிறை தண்டனை வாங்கி கொடுத்து விட்டான். கடன் தீரும் வரையில் அவன் சிறையில் இருக்க வேண்டும் என்று தீர்ப்பு என்று கூறினார்கள். உடனே அரசன் தன்னிடம் கடன் வாங்கிய அந்த ஆசாமியை அழைத்து வர சொன்னார். அவன் வந்தான். ராஜா அவனிடம், இதை பாருப்பா, உன்னிடம் கடன்பட்டவனை மன்னிப்பதற்கு நீ தயாராக இல்லை, அதனால் நானும் உன்னை மன்னிப்பதற்கு தயாராக இல்லை. உனக்கும் இப்போது அதே தண்டனையை கொடுக்கிறேன். 10,000 பொற்காசுகளை திருப்பி கொடுக்கும் வரை நீயும் சிறையிலே இரு என்று சொல்லிவிட்டார். ஒரு தவறு செய்து விடுகிறோம், நான் செய்தது தவறு, இனிமேல் அதுபோன்ற தவறு செய்யக்கூடாது என்று முடிவு செய்கிறோம். அப்படி செய்தால்தான் ஆண்டவனிடம் மன்னிப்பு கேட்கும் தகுதி நமக்கு உண்டு என்று அர்த்தம். நாம் இன்னொருவரை மன்னிக்க தயாராக இல்லாத போது நம்மை மட்டும் இன்னொருவர் மன்னிக்க வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? மீண்டும் இது போன்ற கதையை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.